அதுக்கும் வந்து முன்னாள் துணை சபாநாயகர் தம்பிதுரை வந்து அதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த கூட்டணி வரலாம், ஆனா ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குலாம் கிடையாது, தனியா தான் நாங்க ஆட்சி அமைப்போம், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், அதிமுக தான் மந்திரி சபை அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்குதுன்னா, கூட்டணி மற்ற கட்சிகள் வரலாம். அதாவது இந்த இடம் வரும்பொழுதுதான் திமுகவும் அதிமுகவும் அவங்களோட பலத்தை காட்டுவாங்க. அவங்களோட பலத்தை காட்டும் போது கூட்டணிக்கு வர கட்சிகள் வரலாம், இல்ல வேண்டாம் அப்படின்னா அது அவங்க தனியா கூட 234 தொகுதியில நின்னுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. Vijay அவர்களுக்கு வந்து Vijay அழைப்பு விடுத்தும் கூட, இப்ப நவம்பர் வந்துருச்சு, நவம்பர் இறுதியில் இருக்கும், டிசம்பர் வந்துருச்சு, டிசம்பர் வந்தோம் இதுவரையிலும் எந்த கட்சியும் வந்து அவரை போய் தேடி சிறிய கட்சிகள் யாரும் போய் நாங்க கூட்டணிக்கு வரோம், நம்ம தவெகவோட சேர்ந்து பயணம் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. மூன்றாவது அணி, மூன்றாவது பெரிய அணி, அதுதான் மாற்று அப்படின்னு Vijay சொல்ற மாதிரி மக்களோ இல்ல மற்ற அரசியல் கட்சிகளோ புரிஞ்சிருந்தா, மக்களை கூட விட்டுருங்க, மக்கள் லாஸ்ட்ல பண்ணுவாங்க.